இன்று தமிழக முதலமைச்சர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் தளபதி அவர்களின் நல்லாசியுடன் எங்கள் இயக்கத் தலைவர் மாமனிதர் வைகோவின் நல்லாசியுடன் கூட்டணி இயக்கங்கள் அனைவரின் வாழ்த்துகளுடன் என் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக இன்று என் வேட்பு தாக்கல் செய்தேன் என்னால் முடிந்தவரை திருச்சி தொகுதிக்கு திருச்சி திருச்சி தொகுதி மக்களுக்கு நான் மக்கள் பணி ஆற்றுவேன் என்று நான் கூறிக்கொள்கிறேன் இங்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முதன்மை செயலாளர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் நேரு மற்றும் அன்பு சகோதரர் மாண்பு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ரகுபதி இவர்களுடன் மற்ற கூட்டணி இயக்க நிர்வாகிகள் தொண்டர்கள் அனைவரின் வாழ்த்துக்களுடன் ஒத்துழைப்புடன் நான் என் தேர்தல் பரப்புரையை நான் தொடங்க இருக்கின்றேன் உணர்ச்சி பூர்வமாக பேசுறீங்க அதே நிலைப்பாட்டில் தான் இருக்கீங்களா எனக்கு தெரியாதது ஒன்னே ஒன்றுதாங்க வெற்றி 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 அந்த இலக்கை நோக்கிய பயணம் மக்கள் ஆதரவை நான் பெற வேண்டும் அதன் பின் மக்களின் நம்பிக்கைக்கு ஏற்ப நான் செயல்பட வேண்டும் இது தவிர வேற எதுவும் எனக்கு என்று தற்சயமா மனசுல எதுவும் கிடையாது நேற்று நடந்த சம்பவம் வந்து திமுக மதிமுக தொண்டர்களுடைய ஒரு சின்ன ஒரு கசப்பை ஏற்படுத்தி அதெல்லாம் ஒண்ணு கிடையாது இல்ல அதெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணிக்க நான் பேசிக்கிறேன் அதெல்லாம் ஒண்ணு கிடையாதுங்க இது வந்து உணர்வுகள் உணர்வுகள் உணர்ச்சிகள் அதெல்லாம் எல்லா மனிதர்களும் எல்லாம் இருக்குதான் செய்யும் அதே நேரத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடையாளங்களை பாக்குறீங்க பக்கத்துல எல்லாமே பார்க்கறீங்க எல்லா நேரம் இன்னைக்கு காலையில என்ன என் கூட நான் வீட்டுக்கு போயிருந்தேன் அவருடைய வாழ்த்துக்களை வாங்கினேன் கூட வந்தாரு கடைசி வரைக்கும் இருந்து கேட்டு வரைக்கும் வந்து என்ன வழி அனுப்பிச்சிட்டு வந்தாரு அவரின் மகனை போல என்னை பாவித்து நீ வெற்றி பெற்று நன்றாக வர வேண்டும் என்று என்னை வாழ்த்தினார் அதனால வந்து நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் கிடையாது நாங்க வந்து தேர்தல் பரப்புரை ஆரம்பிச்சு நீங்க எங்களுடைய கவனம் அதுல தான் நாங்க போவோம் சின்னம் தொடர்பாக எங்க நாங்க யாருக்கிட்டே பம்பரம் சின்னத்தை வழக்க இனி அவங்க தேர்தல் எலெக்ஷன் கமிஷன் எங்களுக்கு கொடுக்கல எங்களுக்கு இருந்த எங்களுடைய ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பம்பரம் சின்னத்தை நாங்கள் கொடுத்துருக்கிறோம் நாங்கள் அதாவது இன்னைக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு இன்கம் டேக்ஸ் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் எலெக்ஷன் கமிஷன் அதை சேர்த்துக்கலாம் எல்லாமே வந்து ஒன்றிய பாஜக அரசுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கு ஏன் எங்களை விட்டுருக்க நீங்க நாம் தமிழர் இருக்கிறாங்க நியாயப்படி அவங்களுக்கு உண்டான சின்னத்தை அவங்க கொடுத்துருக்கணும் அது மிகப்பெரிய ஒரு ஜனநாயக படுகொலை நான் சொல்வேன் நான் நாம் தமிழன் மாதிரி எங்களுக்கு எங்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்துக்கு நான் எங்களுக்கு வந்து முறையான ஒரு இது கொடுக்கல நாங்கள் ஹைகோர்ட் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் இது வழக்கை போட்டு ரெண்டு வாரத்துக்குள்ள ரிப்ளை கொடுக்கணும் சொல்லியிருக்காங்க நாளைக்கு தான் இது நாள் இது வரைக்கும் எங்களுக்கு அவங்க கிட்ட இருந்து எந்த வித இது வரல அப்படி இருந்த ஒரு நம்பிக்கையோடு தலைவர் வைகோ கிட்டே இது நேற்று சம்பவம் குறித்து நான் பேசவில்லை எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சம அது முடிந்து விட்டது அடுத்து நம்ம முன்னைக்கோட நம்ம சரிங்களா